Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து எங்கள் அம்மா வீட்டில் மாடு கன்று போட்டிருக்கு. சீம்பால்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சீம்பால்னா. நான் வந்து திருச்சியில் இருக்கேன். எங்கள் அம்மா வீடு வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க வில்லேஜு. ஸோ இப்போ நான் இருக்க இடத்துல ரொம்ப ரேரு கிடைக்கிறது. அம்மா வீட்டில் வந்து எனக்காக அம்மா அந்த மாடு கன்று போட்டு ரெண்டாவது நாள் அந்த பாலை கறந்து அவங்க கைப்பக்குவத்திலேயே காய்ச்சி நல்லா ஏலக்காய், வெல்லம் இதெல்லாம் போட்டு, அம்மானாவே சொல்ல தேவையே இல்லை. அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். நான் இவ்வளோ தொலைவில் இருந்து கூட அவங்க வந்து எனக்காக நல்லா காய்ச்சி சூப்பராக கொடுத்து விட்டுருக்காங்க. பாருங்கள், இதான் அம்மா செஞ்சு கொடுத்து அனுப்புன சீம்பால். இது மாதிரி நீங்களும் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்களான்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போவும் உங்களுக்கு பிடிக்கும், சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதெல்லாம் பார்க்குறப்ப அழகான பழைய நினைவுகள்லாம் வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும் இது. நான் மட்டும் சாப்பிடாம இங்கே பக்கத்தில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே கொடுத்து எல்லாரையும், இது ஏன்னா ரொம்ப ரேர் இல்லையா சீம்பாலுங்கிறது, எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நாங்களும் நல்லா சாப்பிட்டோம், குழந்தைங்களுக்கும் கொடுத்தோம். செம்மையாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சீம்பால்லாம் கிடைச்சா நீங்களும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு வந்து இது ரொம்ப சத்தும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி சீம்பால் சாப்பிட்டதில். ஓகே, நெக்ஸ்ட் விலாகில் சந்திக்கலாம். Thank you, bye bye.